இவ எங்க அங்கே போற? தேவையில்லாத வேலை பண்றாள. நடராஜ் அங்கே தான் இருக்கின்றதை கண்டுபிடிச்சிருப்பாளோ? செக்யூரிட்டியில தூங்குறானா? ஏய் முட்டாள், ஏய் செக்யூரிட்டி, என்ன தூங்கிட்டா இருக்க? என்னாச்சு வெளியோட முட்டாள்.
என்ன சந்தோஷ், எதுக்கு அவரை முட்டாள்னு திட்டுறீங்க?
முட்டாளுன்னு சொல்ல, அது மோட்டரை போடுன்னு சொன்ன, அது அப்படி கேட்டிருக்கோம் காதுல.
இல்லையே, நான் தான் கேட்டேனே, முட்டாள்னு தான் சொன்னீங்க.
அப்படியா சொன்ன? ஓ இல்லை, ஒரு வேளை முட்டாள் மோட்டரை போடுறான்னு சொல்லியிருப்பேன், இருக்கலாம்.
ஆம், நீங்க செக்யூரிட்டியை முட்டாள்னு கத்துனது கேட்டு முட்டாள் முட்டாள்னு அந்த நடராஜன் கூப்பிடுற மாதிரி இருக்குன்னு சொல்லி அத்தை புலம்புறாங்க.
ஓஹோ, இந்த வார்த்தையில் இப்படி ஒரு லிங்க் வேற இருக்கா?
அண்ணே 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 அண்ணே,
மேடம்
என்ன பண்றீங்க?
மேடம் தானே?
கதவை திறங்க.
சத்தம் போடாம உட்காரு, போட்ட குத்திருவேன்.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா வராதீங்கம்மா, நீங்க போயிடுங்க போயிடுங்க.
என்னாச்சு?
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன், அதான் சொன்னேன்.
சரி, மோட்டர் போடுங்கண்ணே.
ஆ சரிம்மா சரிம்மா, போட்டுறேன் போட்டுறேம்மா, நீங்க போங்க. வாயை திறந்து கொன்னுடுவேன்.
என்ன சத்தம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு திருட்டு பூனை ஊற்றி நிற்குது, அதை துரத்தி விட்டு வந்துடுறேம்மா, நீங்கள் போங்கம்மா.
சரி, மறக்காம மோட்டர் போட்டுருங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, போட்டுறேம்மா. நான் போய் மோட்ரு போட்டு வரேன், அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும்னா, இல்லை சங்க அறுத்துருவேன், ஜாகிரதை.
ஏங்க இது எப்படி?
என்னய்யா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற?
இத கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வாழை மரமா?
ஆமா ஆமா.
என்னடா லெவல் சரியா இருக்கா?
ஏன்பா உன் பக்கம் கொஞ்சம் தூக்கு.
போதுமா?
ஆ போறோம். சரி சரி, அப்படியே கட்டு.
பாத்தியா, அவசரப்படாம நல்லா கட்டு. வரவங்க தலையில விழுந்து வைக்க போகுது.
காத்து பலமா அடிக்குது இல்ல, அதுக்காகத்தான் சொல்றாரு.
அதெல்லாம் கரெக்டாக கட்டுவோம் சார்.
ஏன் வாழை மரம் எப்பயா வருது?
என்னடா நடராஜா, எப்படிமா இருக்கிற? ஆ, உனக்குண்ணா கிங்ஸ் லைஃபு, ராஜா மாதிரி இருக்கிற இல்லை? அப்புறம் 2 நாளாக வெளியே போயிடுவேன். அதுக்கப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுவ? என்னடா இதா பிளான் பண்ணுறியா? தப்பிச்சு போகலான்னு பார்க்குறியா? ஒழுங்கா அங்கிள் கூட இங்கே இருப்பியா? ஏய் என்ன அது ஊன்னு பேசுகிற? ஐயோ, அப்படியே வாயை திறந்தாலும் இவர் பேசிடுவார். எப்போ பார்த்தாலும் மைண்ட் வாய்ஸில் தானே பேசுவ, அப்படியே பேசு. நான் ஒழுங்காக இருக்கிறேன்னா சவுண்டு கண்டு கொடுத்தானா?
மூணு வாயை திறக்கவே இல்லை சார், சைலண்டாக இருக்காப்ல சார்.
ஐயோயோ, அது இன்னும் டேஞ்சர் ஆச்சே. இவன் சைலண்ட்டாக இருக்கிறானா ஏதோ யோசிக்கிறான்னு அர்த்தம். பிளான் பண்ணுறியா? நீ எஸ்கேப் பிளான் பண்ணனா உன்னை மேலே பார்சல் பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? நல்ல புள்ளையா சமத்தா அங்கிள் சொல்கிறத கேட்டுட்டு கரெக்டாக நடந்துக்கணும். இல்லைனா
சார், பாரதி மேடம் வராங்க சார்.
சரி கொஞ்சம் வெளியே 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 வா. டேய், சவுண்டு கண்டு விட்ட சொறி விடும்.
வாங்க சார்.
இப்போ இந்த பக்கம் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி விடு.
சார் சரிங்க சார்.
இங்கே இருக்கிற பழைய சாமான்லாம் தூக்கி போட்டுரு, அதை தூக்கி அப்படியே வெளியே போட்டுரு.
ஆ சரிங்க சார்.
இதெல்லாம் வேண்டாங்க, புரியுதா?
ஆ
சந்தோஷ், இங்க என்ன பண்றீங்க?
இது அந்த இது ஒரே குப்பையும் குளமாக இருக்குது, அதான் செக்யூரிட்டி க்ளீன் பண்ண சொன்னேன். இல்லை, இந்த கல்யாணம் நடக்க போதில்ல, அப்புறம் வீடு சுத்தமாக இருக்கணும் இல்லையா? அதான் நான் சொன்னது புரியுதா?
சரி, நம்ம வெளியே போகணும், கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஆ போலாமே. இது நீ போயிட்டாரு, நான் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வரேன்.
ம்.
அந்த பரதேசி ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ.
சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார், நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து. ஆ, கேர்ஃபுல்.
துக் துக் துக்.
மேல இப்படி வளைஞ்சு வரணும்யா.
அந்த கொலை இந்த பக்கமா இருக்க முடியாது. திருப்பு திருப்பு.
திருப்பு திருப்பு.
ஆ, அப்படியே கட்டு.
ஆ, நிறுத்திக்கோ.
நல்லா கட்டு. ஆ, பார்த்துப்பா, பார்த்து பார்த்து.
இறுக்கி கட்டுப்பா.
ஆ, ஏற்பாடெல்லாம் எப்படி?
ஆமாமா, நல்லா இருக்கு.
பத்திரி போய் ஏற்பாடு.
நான் என்ன பண்ணினேன், காசு கொடுத்தா அவங்களே எல்லாம் பண்ணிட்டு போறாங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டே சூப்பர்வைஸ் பண்றேன்.
எங்கே கிளம்பிட்டீங்க?
மாமா, நானும் சந்தோஷம் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுறோம்.
போயிட்டோம் போயிட்டோம், நீங்கள் பாட்டு போயிட்டோம்.
சரி.
ஜாக்கிரதை,
ஆ.
போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ, போயிட்டு வாங்கண்ணா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
Okay okay.
முதல்ல கட்டு, அப்புறம் பேசலாம்.
ஆ, கட்டு கட்டு, மலமலன்னு கட்டு.
சரி சார்.
புடியா, நீயும் புடியா?
துக் துக்.
ஆ, மெதுவா
இது எந்த பக்கம் திருப்பு?
வெளிப்பக்கமா திருப்பியா? ஆ, வாங்க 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 வாங்க. ஆ, கட்டு, அதை சேர்த்து கட்டு.
ஆ, கல்யாணத்துக்கு தாரோட கட்டுறது தான் விசேஷமா.
வாழைப்பூவும் இருக்கணும்டா.
அந்த வாசல்ல ஒன்றும் கட்ட வேண்டாமே.
டேய், நீ சந்தோஷமா இருக்கிறது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஏண்டா, நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு? இப்பவே பாதி கல்யாண கலை வந்தாச்சு.
நீ பக்கத்துல இருக்கும்போது எனக்கு என்னடா கவலை? இப்ப பூரா களை வந்தாச்சுடா. எங்கே இவ்வளவு நேரம் காணோம்?
வயிற்று கலகிச்சு சார், போயிட்டு வந்தேன்.
ஐயோ வேற. ஏ, கல்யாண சாப்பாடுலாம் சாப்பிடணும், ஏன் ஜாக்கிரதை.
ஓகே சார்.
அது சரி,
ஆமா, இன்னும் என்ன ஏற்பாடுலாம் பாக்கி?
இவங்களையே விட்டு கல்யாணத்துக்கு முதல் நாள் சத்திரத்திலையும் வாழை மரம் கட்ட சொல்லியிருக்கேன்.
சரி,
அதை தவிர டெக்கரேட் பண்ண சொல்லியிருக்கேன்.
ம்,
பாக்கி என்ன தேவைப்பட்டதோ அப்பப்ப சொல்லி ஏற்பாடு பண்ணுவோம்.
சரி, ஓகே.
மாமா, காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ,
பத்ரினா, நீங்களும் எடுத்துக்கோங்க.
இவனுக்கு என்ன அவசரம்? வேலை செய்யறவங்க அவங்க, அவங்களுக்கு முதல்ல கொடுப்பியா?
அவங்களுக்கும் கொண்டு வந்திருக்கேன் மாமா.
சரி கொடு.
நீ போம்மா, உன் மாமாவை பத்தி உனக்கு தெரியாதா? போ.
வேலை செய்யறவங்க அவங்களுக்கு காஃபி கொடுன்னு சொன்ன அது நியாயம். இவனுக்கு என்ன அவசரம்னு சொன்னீங்க, அது எந்த விதத்துல நியாயம்?
இப்ப கேள்வி என்ன முக்கியம்? காஃபி ஆறுதுடா.
You are correct.
Correct.
Security, coffee எடுத்துக்கோங்க. அப்புறம் காஃபி சாப்பிட்டுட்டு வந்து டிஃபன் வாங்கிக்கோங்க.
அம்மா, எனக்கு ஒரு 4 தோசை எக்ஸ்ட்ரா வேணும்மா.
4 தோசை எக்ஸ்ட்ராவா?
ஆமாம்மா.
நான் எப்ப எது சாப்பிட கொடுத்தாலும் போதும் போதும்னு சொல்லுவீங்க, இன்னைக்கு எக்ஸ்ட்ராலாம் கேக்குறீங்க.
அது வந்து சந்தோஷ் சார் தான் என்ன நிறைய சாப்பிட சொல்லியிருக்காருமா.
சந்தோஷ் உங்களை நிறைய சாப்பிட சொல்லியிருக்கானா?
ம்,
சரி சரி, எப்படியோ வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டா போதும். வந்து வாங்கிக்கோங்க.
சரிங்கம்மா.
ம்,
நட்ராஜனை தனியாக கவனிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும் போல இருக்குதே.
எல்லாரும் வந்து காஃபி எடுத்துக்கோங்க. இந்தாங்க.
ம்.
இதை பாருங்க, காஃபி சாப்பிட்டுட்டு காலைல டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடலங்க.
இல்லைங்க.
சரி, உள்ள வந்து சாப்பிடுங்க.
சரிங்கம்மா.
சரிம்மா, வந்துடும்மா.
மத்தியானம் சாப்பாடும் செஞ்சிடுவேன், வந்து சாப்பிடுங்க.
சரி.
ஆ.
பாத்தியா, சிவகாமி நமக்கு என்ன காஃபி கொடுத்தாலும் அதே காஃபி தான் அவங்களுக்கும் கொடுக்குறா. அதுதான் சிவகாமியுடைய நல்ல மனசு.
ம், காஃபி நல்லா இருக்கா?
அதனால தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
பேசு.
நீங்கள் முன்னால் நின்று நடத்த வேண்டிய கல்யாணம் நீங்கள் இல்லாமையே நடக்குது. நீங்கள் என்னடானா இப்படி நாய் சங்கிலியில் கட்டி போட்டு கிடக்குறீங்க. தப்பு தப்பாக பண்ணி அப்படி என்னத்தை தான் சாதிச்சிங்களோ போங்க.
எனக்கும் அருக்காத போட.
சரி சரி, சாப்பிடுங்க. ஓ, வாயில் ஓட்டுனதை எடுக்கணுமா? சரி சாப்பிடுங்க.
முட்டாளடா நீ, அதை மட்டும் எடுத்தா எப்படி சாப்பிடுறது? கை கட்ட அவுக்க வேணாமா?
நானா ஊட்டி விடுவா?
அப்படிதான் சாப்பிடணும்னா அந்த கன்றாவி சாப்பாடே வேணாம், உயிரே விட்டுறேன் நான்.
எல்லாம் என் நேரம். உங்களுக்கு போய் ஊட்டி விட்றேன்னு சொன்னேன் பாருங்க. என் பொண்டாட்டி கூட நான் ஊட்டி விட்டதில்லை.
அப்பா,
சரி சரி, சீக்கிரம் சாப்பிடுங்க, நானும் போய் சாப்பிடணும்.
நீ போய் சாப்பிட்டு வா, அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் போகிறேன்.
அது இல்லையா, டிஃபன் சாப்பிடும்போது கூடவே காஃபி குடிச்சாதான் டிஃபன் உள்ளே போகும். ஒன்று பண்ணு, சிவகாமி கிட்ட போயிட்டு நட்ராஜன் ஐயா காஃபி கேட்டாருன்னு கேட்டு வாங்கிட்டு வா போ.
நீங்கள் சொன்னீங்கன்னு கேட்கக்கூடாது.
சரி, உனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வாயேன்.
அப்படியா? சரி இந்தாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். எங்கேயும் ஓடிடாதீங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
போடா, நாய்ச்சங்கடி கட்டி போட்டு எங்கே போகிறது? போயிட்டு வாடா, எங்கே இருக்க?
சரி சரி, சாப்பிடுங்க, வந்துடுறேன்.
என்னது புது நம்பரா இருக்கு? யாருன்னு தெரியலையே.
முட்டாள் நாயுடு, எடுத்து தொலையா. மறுபடியும் எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதியா?
ஹலோ
நாயுடு, நாயுடு, நான் தான் நட்ராஜன் பேசுறேன்.
சார், எப்படி சார் இருக்கீங்க?
விசாரிப்பெல்லாம் தேவையில்லடா. இப்போ என் வீட்டில் செக்யூரிட்டியோட அவுட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்கே சந்தோஷ் என்னை சங்கிலியில் போட்டு கட்டி வச்சிருக்கிறான். நீ இப்போ என்ன பண்ண, மெயின் கேட் வழியாக வராத செக்யூரிட்டி அங்கே உட்காந்துருப்பான். அதுக்கு பக்கத்தில் உளுத்து போன கேட் ஒன்று இருக்கு தெரியுமா, துரு பிடிச்ச கேட்டு. அதை எகிரி குதிச்சு அந்த கார்டன் அந்த ஓரமாக அந்த வழியாகவே செடி கொடிக்கு நடுவில் வந்துருங்க. நேரம் வந்தீங்கன்னா அங்கே தான் செக்யூரிட்டியோட அவுட் ஹவுஸு. அங்கே வந்து தயவு செய்து என்னை தப்பிக்க வச்சிருங்கடா. ஓகேயா, புரிஞ்சுதா? மரமண்டை தப்பா ஏதாவது பண்ணி சொதப்ப போற.
ஓகே சார், புரிஞ்சது சார்.
நல்லா புரியுது இல்ல? வந்து சேரு.
Okay sir.
என்ன சார் காப்பி குடிச்சிட்டே சாப்பிடுவேன் நீங்கள், அதுக்குள்ளே சாப்பிட்டீங்க?
இவ்வளோ லேட்டாக வந்தால் பசி தாங்க முடியல, அதான் சாப்பிட்டேன்.
ஆ சரி சரி, இந்தாங்க குடிங்க.
வை குடிக்கிறேன். Thank you.
Okay okay, சரி சரி, நேராக உட்காருங்க. எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, போகணும்.
ஆமாம் ஆமாம்மா, டியூட்டி முக்கியம், முதல்ல அதை போய் பாரு. சம்பளம்லாம் ஒழுங்கா தரானா என் அண்ணன்?
ஆ ஆ
இதுக்கு சேர்த்து வாங்கிடு, இந்த வேலைக்கும் சேர்த்து.
அப்படியே கொடுத்துட்டாலும் யார் சார் நீங்கள் வேறு? ஒழுங்காக இருக்கணும், இல்லை அவ்வளோதான். நான் டியூட்டிக்கு போகணும், வரட்டா?
முட்டாள் நாயுடு சொதப்பாமல் கரெக்டாக வரணுமே, இன்னும் ஆளை காணுமே.
ஓகே. இல்லையே.
பத்ரி,
ஆ?
அப்படியா?
மண்டபத்துக்கு போய் ஏற்பாடெல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
சொன்னேன்.